சரி, ஓகே கைஸ், இந்த ஜங்ஷன் ஃபுல்லாக பார்த்தாக்க நம்ம அப்படியே கொஞ்சம் ஃபுல்லாக ஃப்ராக் ஐட்டம் தான். ஸோ நிறைய கஸ்டமர் ஸ்னேக்கெட்டுக்கு தான், ஸ்னேக்கெட் ஆங்கிலர் தான் நிறைய பேர் கேட்டிங்கன்னா இருப்பாங்க. ஸோ எனக்கு ஸ்னேக்கெட்டுக்கு ஏற்ற மாதிரி எனக்கு கொஞ்சம் ஃப்ராக் நிறைய ஸ்டாக் தேவைப்படும்னு சொல்லுவாங்க. ஸோ வாங்க கைஸ், நம்மளோட ஸ்டார்டிங் ரேட்டை பார்த்தீங்கன்னா ஸ்னேக்கெட்டுக்கு வந்து என்னென்ன ப்ரைஸில் இருக்குன்னு சொல்லிட்டு இந்த ஜங்ஷன் ஃபுல்லாக பார்த்தா உங்களுக்கு 120லேருந்து ஸ்டார்டிங் வரும்.
அதாவது ப்ரைஸ் வந்து 120 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுதாண்ணா?
ஸ்டார்டிங் ரேட் பார்த்தாக்கா உங்களுக்கு 120லேருந்து ஸ்டார்டிங் வரும். ஸோ 8 கிராம் ஃப்ராக் கைஸ் இது வந்து, சரிங்களா? 8 கிராம் ஃப்ராகு உங்களுக்கு 1 2 3 4, இந்த 4 லைன் மட்டும் உங்களுக்கு 120லேருந்து ஸ்டார்டிங் இருக்கும். ஸோ பில் வந்து நான் அதிலே போட்டிருப்போம்.
ஓகேண்ணா.
என்னென்ன ரேட்டில் உங்களுக்கு ஃப்ராக் வேணும்னு சொன்னாக்கா 120, 130, 150, 180. ஸோ லுக்கான ப்ராடக்ட் பார்த்தாக்கா ஃபுல்லாக உங்களுக்கு 180லேருந்து ஸ்டார்டிங் இருக்கும். ஸோ மற்ற குவாலிட்டி
ஏன்னா இப்போ ஃப்ராக்ல நம்ம கிட்ட என்னென்ன பிராண்ட் இருக்கு, அதான் எவ்வளோ ப்ரைஸ்ல இருக்கு, அது எல்லாமே ஒரு பிராண்டா சொல்லிடலாண்ணா.
ஸோ வாங்க பார்த்துக்கலாம். இந்த ஜங்ஷன் பார்த்தாக்கா உங்களுக்கு 120லேருந்து ஸ்டார்டிங் வரும்.
ஓகேண்ணா.
அடுத்த ஜங்ஷன் பார்த்தாக்கா லுக்கான ப்ராடக்ட்ல வரும், 180லேருந்து இருக்கும்.
ஓகேண்ணா.
ஸோ அதோட கொஞ்சம் கம்மி ரேட்னா 150லேருந்து ஸ்டார்டிங் இருக்கும்.
அது கொஞ்சம் அப்படியே ஓப்பன் பண்ணி காமிச்சிடணும். ஓகே.
இந்த ஃப்ராக் பாருங்க guys. இது வந்து உங்களுக்கு 10 கிராம் ஃப்ராகு,
ம், சூப்பராக இருக்கு.
10 கிராம் ஃப்ராக் இது வந்து, ஓகேங்களா?
காட்டுங்க. ஃப்ராக் வந்து 10 கிராம் ஃப்ராக். இது என்னென்ன லுக்கான ஆவானா?
லுக்கான கிடையாது. இது கொஞ்சம் ஒரு பிராண்டடுக்கு போடுங்க பாருங்க,
சரி, ஓகே விடுங்க. ஆனால் லெவல் குவாலிட்டி பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கு.
இதை போடுங்க பாருங்க.
ரியல் real frock, Real ஃப்ராக்கையா?
Real frog, real frog.
லப்பரை பாருங்க, எவ்வளோ சாஃப்டாக இருக்கு பாருங்க. மீன் வந்து லைட்டாக வாய் வச்சாலே ஊக்கப் தான்,
இது பாருங்க,
மிஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பே இல்லை.
இது வந்து உங்களுக்கு 130 ரூபா வரும். இது அதே பிராண்டட் தான், சேம் டு சேம் அதே பிராண்டட்,
இதுவும் அதே தான், ரெண்டுமே சேம் கம்பெனி தான். இது எவ்வளோண்ணா ப்ரைஸ்? இது இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா லப்பர் குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கு.
130. நல்லா ரஃப்பாக இருக்கும் ரப்பர் குவாலிட்டி. நம்ம கொஞ்சம் low budget rubber quality frock எடுத்தாக்கா நீங்கள் ஒரு 10 மீன் 5 மீன் கிட்ட நீங்கள் தாராளமாக அடிக்கலாம். So heavy quality rubber quality வாங்கினாக்கா ஒரு 30 மீன் 40 மீன் கூட நீங்கள் டைமிங் கொடுத்து அடிக்கலாம்.
இது ஃப்ராக் வந்து பார்க்க லென்த்தாக தான் இருக்க மாதிரி தெரியும். ஆனால் உண்மையிலே ஃப்ராக் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்னதாக, சின்ன மீனுமே வாய், ஐ மீன் ஒரு 1/4 கிலோ சைஸ் 250 கிராமே இதில் வந்து வாயில எடுக்கலாம். லப்பர் குவாலிட்டி பாருங்க, எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க.
ஸோ வாங்க, ஸோ நெக்ஸ்ட் பார்த்தாக்கா இந்த ஃபுல் அண்ட் ஃபுல் பாருங்கள், நிறைய இருக்கும் ஸ்டாக் வந்து. ஸோ நீங்களே ஜூம் பண்ணி பாருங்கள் என்னென்ன பிராண்டட்ல இருக்குன்னு சொல்லிட்டு. நான் சொன்னாக்கா இன்னும் கொஞ்சம் லென்த்தாக வீடியோ அதிகமாக போகும்.
சம்பா V2 ஃப்ராக்லாம் இருக்கு. இதில் உண்மையிலேயே சூப்பராக ரிசல்ட் ஆகும்.
ஹவர்ஸ் ப்ரா கூட நிறைய ஸ்டாக் இருக்கணும் விடா.
அண்ணங்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ஃப்ராகுமே இருக்கு. ஜம்பிங் ஃப்ராக் வந்து பார்த்தீங்கன்னா அவாஸ் நல்ல குவாலிட்டி சூப்பராக இருக்கும்.
அவாஸ் ஜம்பிங் ஃப்ராக் வந்து உங்களுக்கு 10 கிராம்லேருந்து ஸ்டார்டிங் வரும்.
அது என்ன ப்ரைஸ்னா வரும் அது?
அது 250 ருபீஸ் வரும், 250 ரூபா வரும்.
அப்படியே ஜம்பிங் ஃப்ராக் அதை காமிச்சிடணும்.
ஓகே. ஸோ ஜம்பிங் ஃப்ராக் பார்த்தோம்னா இங்கே பாருங்க, சைடில் வந்து உங்களுக்கு பிளாக் கலர் கோட்டிங் வரும். இது பாருங்க, ஜம்பிங் ஃப்ராக் வந்து உங்களுக்கு 10 கிராம் ஃப்ராகு. ரிசல்ட்டு இது வந்து நிறைய பேர் அடிச்சிருக்காங்க. நான் தான் ட்ரை பண்ணணுமா, நான் ட்ரை பண்ண சொல்லல இந்த ஃப்ராக் பற்றி.
இல்லை, நாங்கள் ட்ரை பண்ணிருக்கோம், நல்லா தான் இருக்கும் இந்த ஃப்ராக் குவாலிட்டி. அதே மாதிரி வந்து
நிறைய பேர் ட்ரை பண்ணியிருக்காங்க, மீன் அடிக்கலாம் யாரும் சொல்லலாம். ஆனால் செம்ம ரிசல்ட்.
ஆனால் ஜம்பிங் ஃப்ராக் வந்து
ஏன்னா கொஞ்சம் வெயிட் வந்து இது ஒரு 10 கிராம் தானே, இதோட கொஞ்சம் ஹெவி வெயிட் கேட்குறாங்க. ஒரு 18 கிராம், 20 கிராம், 25 கிராம் கேட்குறாங்க லாங் அடிக்கிறது.
இது ஜம்பிங் வந்து எந்தெந்த இடத்துல யூஸ் பண்ணலாம்? இது
இது ஜம்பிங் ஃப்ராக் வந்து நீங்கள் ஃப்ரெஷ் வாட்டர் மட்டும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஃப்ரெஷ் வாட்டர் மட்டும்.
ஃப்ரெஷ் வாட்டர் மட்டும் இந்த மாதிரி இந்த ஹூக் வருது பாருங்க, ஓகேங்களா? இந்த சைடு ஹூக் வரும். இந்த ஹூக் மட்டும் இந்த லப்பர் நீங்கள் போய் கைட்டுட்டு இந்த ஹூக் மட்டும் நீங்கள் ஃப்ரெஷ் வாட்டர் மட்டும் போட்டு அடிக்கலாம், சரிங்களா? அதே நீங்கள் வந்து ஏதாச்சும் செடி கொடியில் போடுற மாதிரி இருந்தாக்கா இந்த லப்பர் வந்து லைட்டாக நீங்கள் சொருவிடணும். இது கட் பண்ணிடணும், சரிங்களா? இதை கட் பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேன். இது பாருங்க guys. இந்த மாதிரி கட் பண்ணிட்டு நம்ம இந்த பில்லு சைடு, இந்த செடி கொடி சைடு அடிக்கும்போது அந்த ஃப்ராக் வந்து அந்த கட்டளை ஏதாச்சும் சிக்காம இருக்கிறதுக்காக தான் இந்த லைட்டாக இந்த லப்பர் நம்ம சொருவோம்.
ஓகேண்ணா.
இது பாருங்க, இந்த மாதிரி சொருவிடணும்.
அடிக்குது.
அந்த மாதிரி சொருவிட்டாக்கா நீங்கள் செடி கொடியில் இழுத்துன்னு வந்தாக்கா ஃப்ராக் நீங்கள் டக்குன்னு அடித்தோடனே லாக் ஆகிடும். அது இருங்க, ஒன்று கொஞ்சம் லப்பர் வந்து நல்லா பெருசாக இருக்குது, ஒன்று கொஞ்சம் கட் பண்ணிடலாம். ஏன்னா இந்த முள்ளுக்கு வந்து நல்லா லாங்காக தான் இருக்கணும், சரிங்களா?
ஓகேண்ணா.
இந்த மாதிரி லாங்காக இருந்தால் தான் உங்களுக்கு வந்து மற்ற மீன் வந்து உங்களை பேக்கில் அடித்த உடனே டப்புன்னு இந்த லப்பர் ரெண்டு லப்பர் கட்டிக்கணும்.
ஓகேண்ணா. இது வந்து செடியில மாட்டாம இருக்கிறதுக்காக இந்த பர்பஸ் யூஸ் பண்றோம்.
செடியில் மாட்டாமல் இருக்கிறதுக்காக தான் அந்த லப்பர் நீங்கள் போடணும், சரிங்களா?
சரி, ஓகேண்ணா.
ஃப்ரெஷ் வாட்டருக்குன்னா நீங்கள் இந்த லப்பர் கைட்டு நீங்கள் அடிக்கலாம்
லப்பர் தேவையில்லை. நல்லா கேட்டுங்க. அது வந்து செடியில மாட்டாம இருக்கிறதுக்காக மட்டும் தான் அந்த பர்பஸ். ஓகேங்களா?
இந்த சப்போர்ட்டுக்கு, சரிங்களா?
இந்த லப்பர் இந்த சப்போர்ட்டு. ஓகே, ஃப்ராக்ல நிறைய கலெக்ஷன்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.